Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த silver play button தாங்க. இந்த silver play button உங்களுக்கும் வேணுமா, நீங்களும் வாங்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இது இன்றைக்கி இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள், நம்ம சேனல் பேர் போட்டிருக்கா, தருண் சுந்தர் ஃபேமிலின்னு போட்டிருக்கு பாருங்க, தெரியுதா? தலைகீழாக தெரியும். நான் ஃப்ரண்ட் கேமராவில் வச்சுருக்கிறதுனால தலைகீழாக தெரியும். இதில் வந்து தெரியுதா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி. இது வரைக்கும் சில்வருங்கிறாங்க, ஆனால் சில்வரா? இது என் வீட்டுக்காரர் சொன்னார் அலுமினிய கோட்டிங்னு சொன்னாங்க. ஆனால் இது எனக்கு பார்க்க சில்வர் மாதிரி தெரியல. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து நம்ம ஒரு YouTube நமக்கு கொடுத்த அவார்டு தான். சரி, இது வாங்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் ஏற்கனவே சில்வர் YouTube பட்டன் அன்பாக்சிங் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ஒரு மாதத்துக்கு பின்னாடி இருக்கும். சும்மா அப்படியே நவுத்தி போய் பாருங்கள், வந்துடும். ஒரு 20-30 வீடியோக்கு பின்னாடி போய் பாருங்கள், வந்துடும். இல்லைன்னா நான் ஒரு ஐ பட்டன் இங்கே கொடுக்குறேன், பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து பாருங்கள், ஒரு லெட்ரு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், YouTube சிம்பிள் போட்டு கொடுத்துருப்பாங்க. இது இல்லாமல் இதில் வந்து ஒரு சின்ன அடுத்தடுத்து நம்ம என்ன அவார்டு வாங்கணுங்கிறதையும் போட்டிருக்கோம். ரெகனைசிங் your team, அதாவது எங்களுக்காக கொடுக்கக்கூடியது. இது வந்து சில்வர், இது வந்து கோல்டு, இது வந்து டைமண்ட். இதுக்கு மேலே இன்னும் ஒரு 4 லெவல் இருக்குது. அதை நம்ம வாங்க முடியுமான்னு தெரில. சரி, இப்போ நான் வந்து இந்த பட்டன் நீங்கள் வாங்க, நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னதான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலும், என்னதான் உழைச்சி வீடியோ போட்டாலும், யூடியூப்பில் லக்குன்னு ஒன்று இருக்குது. லக்குன்னா என்னென்னா, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுவீங்க, அது வந்து ரீச்சே ஆகாது. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு செலவு பண்ணியிருப்பீங்க. உதாரணத்துக்கு நான் என் கல்யாண வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா செலவு பண்ணிட்டேன். என் கல்யாண வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சிடி கேசட்டை தான் இருந்துச்சு. சிடி கேசட்டை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு 450 ரூபா வாங்கிட்டாங்க ஜிஎஸ்டியோட. பென்ட்ரைவ் என்கிட்ட கிடையாது, பென்ட்ரைவில் தான் ஏற்றி தருவேன்ட்டாங்க. பென்ட்ரைவ் ஒரு 350 ரூபா. அந்த பென்ட்ரைவ்லேருந்து நம்ம ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணுறது கனெக்டர் ஒரு 60 ரூபா. இது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 950 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. நான் 1000 ரூபா செலவு பண்ணி போட்ட அந்த வீடியோ எனக்கு போகவே இல்லை.
எனக்கு சம்பளம் வந்துருச்சுன்னு ஒரு வீடியோ போட்டேன். அது ஒரு 2 லட்சத்துக்கு மேலே போயிருச்சு. அது வந்து லக்கு தானே. அந்த மாதிரி லக்கில் கூட சில வீடியோக்கள் போகும். ஆனால் நான் வந்து பணம் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஃபுல் வீடியோ போட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் நிறையா போடுவேன், லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் லைவ் போடும்போது எனக்கு ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து ஹெவியாக ஹிட் ஆயிருச்சு. அப்படி ஹிட்டான ஷார்ட்ஸ்னாலே தான் எனக்கு வந்து subscriber increase ஆனாங்க. ஒரே ஷார்ட்ஸில் எனக்கு கிட்டத்தட்ட 40,000 சப்ஸ்கிரைபர். நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. அது என்ன ஷார்ட்ஸுன்னு சொல்கிறேன், நீங்கள் என் சேனலில் போய் பாருங்கள். அதாவது நம்ம ஒய்டி ஸ்டுடியோ, அதனால் நீங்கள் வந்து என் சேனலுக்குள்ளே போய் ஷார்ட்ஸில் மோஸ்ட் வியூஸ்ன்னு இருக்கும், பாப்புலர் அப்படின்னு இருக்கும். பாப்புலரை தொட்டிங்கனாலே தெரியும் எனக்கு எந்தெந்த வீடியோ போயிருக்கு, ஷார்ட்ஸ் போயிருக்கு அப்படின்ட்டு. ஷார்ட்ஸில் வந்து எனக்கு எங்களுடைய தொழில் அலுமினிய பாத்திரத்தில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளக்க வந்து அதில் அந்த சோடா போடுறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஷார்ட்ஸாக நான் எடுத்து போட்டேன். அதில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40,000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. 36,000 நான் பார்த்தப்போ, லாஸ்ட்டு பார்த்தப்போ. அதுக்கப்புறம் நான் அதை பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட்ஸுக்கே இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வராங்கன்னா, நான் வந்து பணம் நமக்கு அதிகமாக வரணுங்கிறதுக்காக இப்போ வந்து ஷார்ட்ஸ் போடுறத விட்டுட்டேன். இப்போ நான் வீடியோ போடுறத கம்மி பண்ணிவிட்டு மறுபடியும் நான் ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஷார்ட்ஸ் உண்மையிலே நல்லா வைரலாக போகும். நான் போடாததுக்கு காரணம் நமக்கு தேவை பணம் தான், சரிங்களா? பணமாக சப்ஸ்கிரைபரான்னு கேட்டால் பணமும் முக்கியம், சப்ஸ்கிரைபரும் முக்கியம், ரெண்டுமே நமக்கு முக்கியம். சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் வியூஸ் வரும், வியூஸ் போனால் தான் சப்ஸ்கிரைபர் வரும். அதனால ரெண்டுமே முக்கியம். எப்படி உங்கள் ஷார்ட்ஸை ஹிட் பண்ண வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்கரிதம்னு ஒன்று இருக்கும். அந்த அல்கரிதம்னா என்னங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது, எனக்குமே தெரியாது. அந்த அல்கரிதம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் இருக்கேன், இப்போது என்னை சுற்றி என் பையன் ஓடுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து உட்காந்துருக்கேன், என்னை சுற்றி என் பையன் ஓடுறான். என் பையன் தான் அல்கரிதம், நான் தான் YouTube சேனல். இப்போ என் பையன் ஓடிக்கிட்டு இருக்கான்னா, இப்போ வந்து அவன் வந்து என் முன்னாடி வரான் பாருங்க. அவன் முன்னாடி வரும்போது நான் ஒரு வீடியோ போடணும். அவன் எப்போ வருவான்னு நமக்கு தெரியாது. நான் ஒரு வீடியோ போடுவேன், அவன் வந்து சுற்றிக்கிட்டே வரான். அதாவது எப்படி சொல்கிறது, நான் பார்க்குறேன்னா என் பையன் முகத்தை பார்க்கணும்னா நான் என்ன செய்யணும்? அவன் சுற்றி வந்து என் முன்னாடி நிற்கணும். அவன் என் பின்னாடி நிற்கும்போது நான் அவனை பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான் இப்போ அல்கரிதம்ங்கிறது இப்படி சுற்றி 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 வரும். இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அது பின்னாடி சுற்றிக்கிட்டு வரும்போது நம்ம வீடியோ போட்டோம்னா ஹிட் ஆகுமானா ஆகாது. கரெக்டாக அந்த அல்கரிதம் நம்ம முகத்துக்கு நேராக வரும்போது நம்ம பார்க்குறோம் வீடியோ கரெக்டாக நம்ம போடுறோம் அப்படின்னா ஹிட் ஆயிரும். இந்த அல்கரிதத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து டெய்லி காலையில் ஷார்ட்ஸ் போட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கு வந்து காலையில் 6:30 மணிக்கு ஷார்ட்ஸ் போடுறது ஹிட் ஆகும். ஒவ்வொருத்தவங்களுக்கு மத்தியானம் 12 மணிக்கு போடுற ஷார்ட்ஸு ஹிட் ஆகும். இந்த மாதிரி 3 டைமாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று காலையில் 6:30க்கு போடுங்க, இல்லை மத்தியானம் 1 மணிக்கு போடுங்க, இல்லை சாயந்தரம் 6 மணிக்கு. இந்த 3 டயத்தில் நீங்கள் ஷார்ட்ஸு போட்டிங்க அப்படின்னா உங்கள் ஷார்ட்ஸு இந்த 3 டயத்தில் ஏதாவது ஒரு டயத்தில் வந்து அல்கரிதத்தில் போய் கண்டிப்பாக உட்காரும். எனக்கு வைரலான ஷார்ட்ஸ் எப்போ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1 மணிக்கு நான் போட்டேன். 1 மணிக்கோ 12 மணிக்கோ போட்டேன், எனக்கு ஹிட் ஆச்சு. அதே மாதிரி மொத மொத எனக்கு ஹிட்டான ஷார்ட்ஸ் வந்து காலையில் அதிகாலையில் 6:30 மணிக்கு போட்டேன். மொத மொத ஹிட்டான ஷார்ட்ஸு. அப்போது நம்ம கையில் எதுவுமே கிடையாது. இந்த அல்கரிதம்ங்கிறது ஒரு லக்கு தான். நம்ம அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி போட முடியாது. இப்போ வந்து அல்கரிதம்ங்கிறத பற்றி பார்த்துட்டோம். இந்த டாலர் இன்க்ரீஸுன்னு இருக்குல்ல, டாலர் எதுக்கு அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு தாங்க அதிகமாக வரும். லைவுக்கும் ஷார்ட்ஸுக்கும் உங்களுக்கு வந்து காசு வந்து கம்மியாக தான் வரும். இப்போ ஷார்ட்ஸ் 1 லட்சத்துக்கு மேலே நீங்கள் போட்டால் மட்டும்தான் அதுக்கு வந்து அதாவது இப்போ ஒரு ஷார்ட்ஸு போடுறீங்க, 1 லட்சத்துக்கு மேலே அந்த ஷார்ட்ஸு போனால் மட்டும்தான் உங்களுக்கு $1 வரும். 1,20,000 போச்சு அப்படின்னா உங்களுக்கு $1 வருங்க. இப்போ இல்லை நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஒரு 5,000 போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு $1 வரும். அதுலேயுமே டாலர் இன்க்ரீஸ்க்கு வந்து ஒரு லெவல் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ YouTube டெக் சேனலுக்கு வந்து டாலர் அதிகமாக வரும். சாதாரண விளாக் சேனல், குக்கிங் சேனல் இந்த மாதிரி சேனலுக்கெல்லாம் டாலர் வந்து கம்மியாக வரும். இப்போ நான் YouTube பற்றி போடுறேன்னா டாலர் அதிகமாக வரும். அது எப்படி கணக்கெடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 1K RPM CPM அப்படின்னு இருக்கும். 1Kக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது 1000 வியூஸுக்கு 40 பாயிண்ட் ஏறும் YouTube பற்றி போட்டோம்னா. அதுவே நார்மலாக என் வீட்டில் ஒரு கதை நடக்குது, என்னைய பற்றி போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 பாயிண்ட்டு, 15 பாயிண்ட்டு, 17 பாயிண்ட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க. உங்கள் சேனல் க்ரோத் ஆக ஆக உங்களுக்கு வந்து டாலருடைய அந்த பாயிண்ட் மதிப்பு அதிகமாகும். இந்த மாதிரி தான் வந்து YouTube பில் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இதே மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த play button வாங்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆணியில் அடித்து மாட்டலாம். எங்கள் வீட்டில் இடம் இல்லை, நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் மாட்ட இடம் கிடையாது. அதனால தான் இப்படியே வச்சுருக்கேன் அந்த கவருக்குள்ளேயே. நான் வாங்கி அன்பாக்சிங் பண்ண அன்னைக்கு வீடியோ போட்டதோட சரிங்க, இது எடுக்கவே இல்லை. ஒரு நாள் லைவில் காமிச்சேன்னு நினைக்கிறேன், அதோட சரி. இங்கே பாருங்க, இதில் வந்து அழகாக ஒரு பாக்ஸு, இந்த பாக்ஸில் வச்சு கொடுத்துருவாங்க. ஒரு பாஞ்சு இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளைக்கு இதை வந்து அந்த ஞாபகார்த்தமாக வச்சுருக்கணும்ல, அதுக்காக தான். இதே மாதிரி நீங்களும் சீக்கிரம் சில்வர் பிளே பட்டன் வாங்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.